Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அதாவது 27/10/2025 6/12/2025 வரை செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில் உச்ச பலம் பெறுகிறார். அப்போ இந்த உச்ச பலம் பெறுகின்ற செவ்வாயால் என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது நிலத்துக்கு காரணகர்த்தா, சகோதர காரகத்தை கொண்ட அந்த செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய அத்தனை துறையில் இருக்கக்கூடிய தன்மை கொண்ட மருத்துவம், அதிகாரம், கட்டிடம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தன்மை, கோபம், ஆக்ரோஷத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில ஆட்சி பலம் பெறப்போகிறார். அங்கே அந்த விருச்சிகத்தில் விசாக நட்சத்திரத்திலும், அதாவது குருவினுடைய நட்சத்திரத்திலும், அனுசம் அப்படின்னா சனி நட்சத்திரத்திலும், கேட்டை புதன் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது என்பதை 12 ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? 6/12/2025 வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயால் என்ன மாதிரியான மாற்றங்கள், பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், கீர்த்தி புகழை தரக்கூடியவன். அதே சமயத்தில் பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ இந்த காலகட்டத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக உட்கார்ந்திருக்கார். அப்போ கும்ப லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது திக்பலம் அடைகிறது, அப்போ வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ தொழிலில் சில மாற்றங்களை செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. தொழிலில் உயர்வு உண்டு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிகார பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உருவாக்கும். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரையில் தொழில்களில் ஒரு பெரிய ஒரு இது லாபம் கொடுக்கல, மனமகிழ்ச்சி கொடுக்கல, சந்தோஷத்தை கொடுக்கல, ஒரு நல்ல ஆக்டிவேஷனோட இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கும்பத்துக்கு இந்த காலகட்டம் நல்ல பல மாற்றங்கள். நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நினைப்புகள் செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு.
ஏன்னா 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலேயே வலுப்பெற்று இருக்கிறது. அப்ப சேஞ்சஸ் நடக்கணுமா இல்லையா? அப்ப விரும்பிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கணுமா இல்லையா? செவ்வாய்ங்கிறது அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய தன்மை, ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா கடந்த 2.5 வருடங்கள்ல தொழிலில் வேலையில் எனக்கு ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல, போட்ட முதலீடு கிடைக்கல, உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கல என்று இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய, உயர்வை கொடுக்கக்கூடிய, உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல பல மாற்றங்களை தரக்கூடிய, அங்க புதன் இருக்கார், புத்திசாலித்தனத்துடன் செயல்படக்கூடிய, அறிவார்ந்த செயல்களில் செயல்படக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். பட்டம் பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு ஒரு சில கும்பத்துக்கு உண்டு. கௌரவம் நிலைநாட்டப்படக்கூடிய அமைப்பு. என்ன எழுச்சியோடு செயல்படுவீர்கள். செவ்வாய்ங்கிறது விரைவாக வேகமாக எதையும் பார்க்கக்கூடிய துணிச்சலோடு செயல்படக்கூடிய கிரகம் தான் அந்த செவ்வாய். அவர் வலுப்பெறுகிறார். அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. மூன்றாம் இடம் என்பது தைரிய, வீரியம், கீர்த்தி, புகழை தரக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம். அந்த அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார். மூணாம் இடம் என்பது பிரயாணம். பிரயாணங்கள் கிட்டும். தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். மூன்றாம் இடம் என்பது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்ப நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தாலும் ஒரு புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக உருவாக்கும். செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அல்லவா? நில ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வீடு ஒப்பந்தம் போடுவதற்கான அமைப்பு, நிலம், விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. என இடத்துக்கு காரக கிரகமான செவ்வாய் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கார். நான்காம் அதிபதியும் ஆட்சி பலம். அப்ப இடத்துக்கு காரகன், வீட்டுக்கு காரக கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கின்ற காரணத்தால இடம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த கும்பத்துக்குன்னு சொல்லுவேன்.
அட்லீஸ்ட் நீங்க வீடு வாங்குறீங்களோ இல்லையோ, அதை பற்றிய என்ன ஓட்டங்களாவது உங்க சிந்தனைகளில் நிச்சயமா ஏற்படுத்தும். வாங்கணும் என்று உறுதியான மனப்பான்மையுடைய இந்த கும்பத்துக்கு சக்சஸ் கொடுத்துரும். ஏன் சக்சஸ் கொடுக்கும்னா, நிலத்துக்கு காரகனும் ஸ்ட்ராங்காக இருக்கு, வீட்டுக்கு காரகனும் ஸ்ட்ராங்காக இருக்கு, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கு, சுகஸ்தானத்தின் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கு. அப்போ வீடு, வண்டி, வாகனம், விவசாயம், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், அதில் வேறு வித்தியாசமாக தொழில்நுட்பத்தை புகுத்தக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், இதெல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அனுசம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். அது எப்போ டிராவல் பண்றாருன்னா நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை அந்த சனி பகவான் உங்க ராசிநாத நட்சத்திரத்துல செயல்பட போகிறார். அப்போ உங்களுக்கு கௌரவம் கிடைக்கணுமா இல்லையா? இந்த காலகட்டத்தில் கௌரவம், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராசிநாதன் அப்படின்னா நீங்க நினைக்கிறது, உங்க முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய, வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த செவ்வாயை குரு பார்க்கிறார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்ப அதிசாரமாக உச்சத்தோட கடகத்தில் உட்கார்ந்து அந்த செவ்வாய் பகவானை பார்க்கக்கூடிய தன்மையும், உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானையும் இந்த குரு பார்க்கிறார். அப்போ பொருளாதார மேன்மை கிடைக்கக்கூடிய தன்மை. கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தோடு செயல்பட்டவர்கள் எல்லாம் இப்போ அப்படியே அந்த குடும்பம், தன் குடும்பம், தன் குடும்பத்துக்காக அப்படிங்கிற பொதுநல எண்ணங்கள், உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கும்பத்துக்கு அமையும். பிரம்மாண்டமான எண்ணம் ஆசைகளை தூண்டுவிக்கும். அது கண்டிப்பா உண்டு. இப்போ ஒரு வீடு வாங்கணும்னா பெருசா வாங்கணும்னு நினைப்பீங்க. பெரியதான அந்த ஒரு சிந்தனை ஓட்டங்கள் நிச்சயமாக கொடுக்கும். பொருளாதாரத்துக்கு எந்த தடையும் ஏற்படுத்த போவது இல்லை. பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்க போகுது. அப்போ அதுவும் உங்களுடைய முயற்சியால சகோதர வகையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, செவ்வாய்ங்கிறது சகோதர காரக கிரகம் தானே. அந்த சகோதர காரக கிரகம் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். குருவின் பார்வை பெற்றிருக்கு, லாபாதிபதி பார்வை பெற்றிருக்கு. சகோதர சகோதரிகளால் நன்மைகள் பயக்கக்கூடிய, என்னமோ சண்டை சச்சரவு இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் தங்கச்சி தானே, ஏன் அண்ணன் தான் என்கின்ற ஒரு பொதுநல உணர்வு உங்க ஆழ்மனதில் விதைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். கேட்டைங்கிறது புதன் நட்சத்திரம். அது எப்போ அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை கேட்டை நட்சத்திரம் புதன் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த புதனோடத்தான் செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கு. அந்த புதனுங்கிறது உங்களுக்கு 5க்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியோட அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் அப்படின்னாலே புத்திசாலித்தனமே, புதன்னாலே ரெட்டத்தன்மை, புதன்னாலே வளைஞ்சு நெளிஞ்சு செல்லக்கூடிய தன்மை. அப்போ வளைந்து நெளிந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கணனி சம்பந்தப்பட்ட, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் எல்லா ஆர்வங்கள் அதிகமாகும் இந்த காலகட்டத்தில். அதை லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். ஐந்தாம் அதிபதி முயற்சியால், உங்க முயற்சியால் தைரிய வீரியம் பெருகும். குருவின் பார்வை கிடைக்கிறது. ஐந்தாம் அதிபதி குரு பார்க்கிறார். வீரியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருக்கு. குருங்கிற லாபாதிபதி. இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த கும்பத்துக்கு உண்டு. ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம், பூர்வீகத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள். பூர்வீகத்துக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும், பூர்வீக கோயிலுக்கு செல்லக்கூடிய, அதாவது உங்க குலதெய்வ கோயிலுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள். ஸோ இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய, இன்பத்தை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய, மனமகிழ்ச்சியை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய, மூலதனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எத்தகைய பலத்தோடு இருக்கு, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கரண்ட்ல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.